திருமணம் ஆகாமல் இறந்து போன நம் முன்னோர்களை தெய்வமாக கன்னி என்பார்கள். வணங்குவது நம் பாட்டன் பூட்டன் முன்னோர்கள் காலத்தில் இருந்து இன்று வரை தொடர்ந்து வருகிறது. வருடத்துக்கு ஒரு முறை குத்துவிளக்கு ஏற்றி மாட்டு சாணத்தினால் செய்யப்பட்ட பிள்ளையார் செய்து அதில் அருகம்புல் வைத்து படையல் போட்டு தேங்காய், பழம், சூடம், பத்தி, சந்தனம், குங்குமம், விபூதி, சாம்பிராணி, வெற்றிலை, பாக்கு, இளநீர், சர்க்கரை பொங்கல், இனிப்புகள், காரங்கள், அதில் அவர்களுக்கு பிடித்த பண்டங்கள் என வைத்து வழிபடுவது வழக்கம். இறந்தவர் ஆண்களாக இருந்தால் அதில் வேஷ்டி, துண்டு, முகம் பார்க்கும் கண்ணாடி, சீப்பு, பிச்சிப்பூ என வைத்து வழிபடுவதும் உண்டு. அதுவே இருந்தது பெண்ணாக இருந்தால் முதல் 3 வருடங்களுக்கு பட்டுப்பாவாடை சட்டையும் அதன் பிறகு வழக்கமாக சேலையை வைத்து வழிபடுவது உண்டு. வழிபாடு முடிந்தவுடன் பனை ஓலையினால் செய்யப்பட்ட பெட்டி ஒன்றில் அதில் வைத்து வழிபாடு செய்த வேஷ்டி, துண்டு, முகம் பார்க்கும் கண்ணாடி, சீப்பு, வெற்றிலை பாக்கு, சூடம், பத்தி, சந்தனம், குங்குமம் இவை அனைத்தையும் அந்த பெட்டிக்குள் அடைத்து வைத்து வீட்டில் மேலே இருக்கும் கொத்தானியில் யாருக்கும் எட்டாதபடி தொங்க விடுவது வழக்கம். மீண்டும் அதை அடுத்த வருடம் சாமி கும்பிடும்போது எடுத்து சென்ற வருடம் உள்ளே வைத்த பொருளை எடுத்து இப்போதைய பொருளை மீண்டும் உள்ளே வைப்பார்கள். சென்ற வருடம் வைத்து வழிபட்ட வேஷ்டியை வீட்டில் உள்ள பெரியவர்கள் அல்லது மூத்தவர்கள் யாராவது கட்டுவது வழக்கம். இது குறிப்பாக தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் வழக்கமான ஒன்று. வேறு எந்த மாவட்டங்களிலாவது இதுபோல் வழக்கம் இருக்கிறதா என்பது இதுவரை தெரியவில்லை. இருந்தால் கமெண்டில் பதிவிடவும். தங்களைப் போல தங்களது நண்பர்களும் இதை தெரிந்து கொள்ள இந்த பதிவை தங்களது நண்பர்களுக்கும் பகிருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.